அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்கிற உயர்ந்த அனுஷ்டானத்தை கோபிகா பாவனையிலே இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலே 6வது பாசுரம் முதல் 15வது பாசுரம் வரை அனுஷ்டானத்திலே அனுஷ்டித்து காட்டுகிறார். அதிலே 13வது பாசுரம், நேற்றைய பாசுரத்திலே எழுப்பப்பட்ட ஒரு கோபிகை, அவளுடைய பெருமையை சொல்லும் பொழுது போதரி கண்ணினாய் என்று கண்ணழகு படைத்தவள். அவர் கண்ணால் ஒரு பார்வை பார்த்து சொன்னா போகிறோம், அவர் கண்ஜாட காட்டினால் அப்படியே கண்ணன் அதை கேட்பான். நில்லுனா நிற்பான், உட்காருன்னா உட்காருவான். கண்ணால் சொன்னாலே போதும். என்ன அவ்வளவு பெரிய ஞானமுடையவள் என்று அவளோட வைபவத்தை சொல்லி எழுப்பினார்கள். இன்றைய தினம் எழுப்பப்படுகின்ற கோபிகை எவளை நாவுடையாய் நங்காய் என்று பரிபூர்த்தி உடையவள். நங்காய் என்னால் நாவுடையா என்னால் நாவன்மை படைத்தவள். இவள் ஒரு வார்த்தை சொன்னால் கண்ணன் மீறவே மாட்டான். அப்படி ஒரு உயர்ந்த கோபிகையை இந்த 14வது பாசுரத்திலே எழுப்புகிறார்கள். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்னார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானைப் பாட பாடேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்திலே அந்த கோபிகை எழுப்பும் பொழுது, உறங்கிக் கொண்டிருக்கின்ற கோபிகை எழுப்பும் பொழுது, பொழுது விடிந்ததற்கு என்ன அடையாளம் என்ன அவள் கேட்க, ஒரு அடையாளத்தை சொல்கிறார்கள். இந்த பாசுரம்தான் பொழுது விடிந்ததற்கு அடையாளம் சொல்லக்கூடிய கடைசி பாசுரம் என்று வைத்துக்கொள்ள வேண்டும். என்ன அடையாளம்? புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். என்ன ரொம்ப அழகான ஒரு இயற்கை காட்சி. அது இயற்கை காட்சி என்றது எப்பொழுது நடக்கும்? பொழுது விடிந்தால்தான் நடக்கும். புழக்கடை தோட்டத்து வாவியுள், தோட்டத்து வாவி, முதல்ல தோட்டத்து வாவின்னு வைத்துப்போம். வாவி என்னால் நீர்நிலை, கிணறு, குளமெல்லாம் வாவி என்று அழைக்கிறோம். அந்த வாவியில் இருக்கக்கூடிய செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின என்ன சில சில புஷ்பங்கள். இப்போ தாமரை என்று சொன்னால் அது சூரியனை பார்த்தவாறே மலரும், சூரியன் மறைந்தவாறே அது குவியும். ஆனால் இப்படி இங்கே என்ன செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்தது, செங்கழுநீர் என்கிற புஷ்பம் அது வாய் நெகிழ்ந்தது, ஆம்பல் என்கிற புஷ்பம் அது குவிந்தது. ஆம்பல் என்ன பண்ணும்னா சந்திரனை பார்த்தவாறே மலரும், சூரியன் வருகின்ற சமயம் அது குவிந்து விடும். இது பொழுது விடிந்ததற்கு அடையாளம். சாதாரண மிருகங்களும் புஷ்பங்களும் கூட அந்தந்த காலத்திற்கு ஏற்றாற்போல் தங்களுடைய காரியங்களை செய்து கொள்ளும். அப்போ இதுதான் அடையாளம். வாவியுள், தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்தன, ஆம்பல் வாய் கூம்பின என்று இது அடையாளம். இந்த அடையாளத்தை சொன்ன உடனே உள்ளே இருக்கக்கூடிய கோபிகை பதில் சொல்கிறாள். நீங்கள் எல்லோரும் எப்பொழுது பொழுது விடிய போகிறது என்று காத்து கொண்டு இருக்கிறீர்கள். பொழுது விடிந்தால் இதெல்லாம் நடக்கும் என்பது அது ஒரு விதம். ஆனால் நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்னால், இந்த காரியத்தை பண்ணிவிட்டால் பொழுது விழுந்து விடும் என்று நினைத்து ஊரில் இருக்கக்கூடிய எல்லா வாவிக்கும் சென்று செங்கழு நீரை மலர்த்தி ஆம்பலை குவித்துவிட்டு இப்பொழுது பொழுது விடிந்து விட்டது என்று சொல்கிறீர்களே தவிர உண்மையாக பொழுது விடியவில்லை என்ன இவள் உள்ளே இருக்கக்கூடியவள் இவர்கள் வெளியிலே இருக்கக்கூடியவர்கள் சொன்ன அடையாளத்திற்கு மறுத்து பேசுகிறாள். உடனே வெளியிலே இருப்பவர்கள் சொல்கிறார்கள், வெளியில் இருக்கக்கூடிய இடத்துலலாம் நாங்கள் பண்ணிட்டோம்னு சொன்னாலும் ஒரு நியாயம் இருக்குது, அர்த்தம் இருக்குது. ஆனால் நாங்கள் சொன்ன அடையாளத்தை நீ நன்றாக கவனித்து பாருமா. இது வெளியிலே தோட்டத்தில் இருக்கக்கூடிய புஷ்பங்களை பற்றி நாங்கள் பேசவில்லை. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உன்னுடைய வீட்டிலே புழக்கடை என்னால் அந்த காலத்திலே ஒரு வீடு என்று இருந்தால் அதற்கு பின்னால் பின்பக்கம் புழக்கடை என்று இருக்கும். அந்த புழக்கடையிலே இருக்கக்கூடிய தோட்டம், உன்னுடைய வீடு நன்றாக பூட்டி இருக்கிறது. பூட்டி இருக்கக்கூடிய வீட்டிலே நாங்கள் நுழைய முடியாது. நாங்கள் நுழைய முடியவில்லை என்னால் நாங்கள் உள்ளே போய் நீ சொன்ன காரியத்தை எங்களால் செய்ய முடியாது. ஆனால் அந்த காரியம் தானாகவே நடந்திருக்கிறது என்று பார்க்கும் பொழுது அப்போ பொழுது விடிந்தது என்று தெரியவில்லையா? உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான்.
அது சரி இருக்கட்டும். உள்ளே இருப்பவள் கேட்கிறாள், எங்களுடைய வீட்டுக்கு பின்னால் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அது தெரிய வாய்ப்பில்லையே. நீங்களுமோ முன்வாசலிலே நிற்கிறீர்கள், ஆனால் பின்னால் இருக்கக்கூடிய புழக்கடையிலே ஆம்பல் குவிந்தன, செங்கழு நீர் மலர்ந்ததுன்னு சொல்கிறீர்களே, இது எப்படி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்னால்? வெளியே இருப்பவர்கள் பதில் சொல்கிறார்கள், அனுமானத்தாலே தெரிந்து கொண்டோம். அனுமானம் என்று ஒரு பிரமாணம். அதாவது சாதாரணமான உதாரணம் சொல்லுவார்கள், எங்கெல்லாம் புகை தெரிகிறதோ அங்கெல்லாம் நெருப்பு இருக்க வேண்டும். எத்திர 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 தூமஹா தத்திர தத்திர வன்னிஹி என்று சொல்லுவார்கள். அப்போ புகைன்னு இருந்தால் நெருப்பில்லாமல் புகையாது, நெருப்பு இருந்தால்தான் புகையும். இந்த இடத்திலே நாம் புகையை, மலைக்கு மேலே புகையை மட்டும் பார்க்கிறோம், அப்போ அங்கே நெருப்பு இருக்கிறது என்று அனுமானித்து கொண்டு அறிகிறோம் அல்லவா? அதற்கு தான் அனுமான பிரமாணம் என்று பெயர். அப்போ இவர்கள் பார்க்கின்ற இடங்களெல்லாம் செங்கழு நீர் மலர்ந்து ஆம்பல் குவிந்ததை கண்டார்கள். அப்போ அது இவருடைய தோட்டத்திலேயும் நடந்திருக்க வேண்டும், புழக்கடை தோட்டத்திலேயும் நடந்திருக்க வேண்டும் என்று நினைத்து அனுமானத்தாலே இதை நாங்கள் சொன்னோமே தவிர நாங்கள் நேரே பார்க்கவில்லை. அப்போ இது அடையாளமாக கொள்ள முடியாது என்று உள்ளே இருப்பவர்கள் சொல்லிவிட்டார். சரி, அடுத்த அடையாளம் சொல்கிறார்கள். என்ன? செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகுன்னார். தங்கை செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர், இந்த காஷாய வஸ்திரத்தை அணிந்து கொண்டவர்கள். செங்கல் பொடிக்கூரை, செங்கல் நிறத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை அணிந்தவர்கள். வெண்பல், பற்கள் வெண்மையாக உடையவர்கள், வெண்பல் தவத்தவர்கள். சன்னியாசிகள் என்று ஒரு வார்த்தையிலே சொல்லிவிடலாம். சன்னியாசிகளுக்கும் சம்சாரிகளுக்கும் என்ன வித்தியாசம்? நமக்கெல்லாம் வஸ்திரம் வெண்மையாக இருக்கிறது, பல்லு நிறைய பற்கள் எப்படி இருக்கிறது என்றால் வெத்தலை முதலான போக்கிய திரவியங்களை எல்லாம் உண்டு பல் நன்றாக சிவந்திருக்கிறது. ஆனால் சன்னியாசிகள் வஸ்திரத்தை அவர்கள் பேண மாட்டார்கள். இந்த தேவை நீர்க்காவி ஏறி ஏறி வஸ்திரம் அவர்களுக்கு செங்கல் பொடிக்கூரை, பற்கள் எப்படி இருக்கிறது என்னால் வெண்பல் தவத்தவர். ஒரு அர்த்தம் இப்படி. இன்னொரு அர்த்தம் என்னன்னா, எம்பெருமானை தவிர வேறொரு இடத்திற்கு போகாதவர்கள், அவனுடைய சந்நிதி தவிர வேறொரு இடத்திற்கு போகாதவர்கள், அதனால் வேறொரு இடத்திலே போய் தங்களுடைய பற்களை காட்டாதவர்கள், அதனால் வெண்மையான பற்களை உடையவர்கள். அவர்கள் எல்லோரும் என்ன செய்கிறார்கள்? தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகுன்னார். அவரவர்கள் தங்களுடைய திருக்கோயில்களுக்கு எம்பெருமானுடைய சந்நிதிகளுக்கு திறப்பதற்காக அவர்கள் போகின்றார்கள். தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார் என்று கண்ணுக்கு முன்னே காணக்கூடிய ஒரு அடையாளத்தை தெரிவிக்கிறார்கள். முதலிலே சொன்ன அடையாளம் அது அனுமானம். இப்பொழுது சொல்லக்கூடிய அடையாளம் அது பிரத்யக்ஷம், கண்ணால் தாங்கள் நேரே காணக்கூடிய ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தையும் மறுத்து பேசுகிறாள் உள்ளே இருப்பவள். என்ன சொல்கிறாள்? இந்த சன்னியாசிகளுக்கு நேரங்காலமே தெரியாது. அவர்களை எப்போ எந்த சமயத்திலே பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு தோன்றதோ அப்போ அவர்கள் பாட்டு கோயிலுக்கு போய்விடுவார்கள். அதனால் அவர்கள் பண்ணக்கூடிய ஒரு காரியம் இது நாம் பொழுது விடிந்ததற்கு அடையாளமாக கொள்ள முடியாது என இவர்கள் பிரத்யட்சமாக சொல்லக்கூடிய ஒரு அடையாளத்தையும் மறுத்து பேசிவிட்டாள் உள்ளே இருப்பவள். சரி, பெரிய விஷயமாக இவர்கள் சொல்லுகிறார்கள். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய். அதெல்லாம் இருக்கட்டும், அடையாளம் சொல்றதெல்லாம் இருக்கட்டும். நேற்று ராத்திரி நீ என்ன வார்த்தை சொன்னாய்? உன்னுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன? எல்லோரும் போய் உறங்குங்கள், முதல் ஆளாக நான் எழுந்து உங்கள் அனைவரையும் எழுப்புகிறேன் என்று நீ சொன்னாய். ஆனால் அப்படி அந்த சொன்ன காரியத்தை தான் பண்ணவில்லை, அது பரவாயில்லை. ஆனால் உன்னுடைய வீட்டு வாசலிலே நாங்கள் வந்து காத்து கிடக்கிறோம், வந்து உன்னை எழுப்புகிறோம். ஆனால் நாங்கள் எழுப்பக்கூடிய சமயத்திலே நீ எழுந்திருந்து வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் வீண் விதண்டாவாதம் பண்ணி கொண்டிருக்கிறாய். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். நன்றாக இருக்கிறதம்மா உன்னுடைய பூர்த்தி. நங்காய் என்னால் பரிபூர்த்தி உடையவள். ஆனால் நேற்று நீ சொன்ன வார்த்தை என்ன? இன்னைக்கு நடந்து கொள்ளக்கூடிய விதம் என்ன? உன்னுடைய பூர்த்தி இப்படி இருக்கிறது. சரி, இப்படி சொல்லி நாம் சொன்ன காரியத்தை செய்யவில்லையே என்கிற வெட்கம் கூட உனக்கு இல்லை. நானாதாய், வெட்கமும் இல்லாமல் நீ இருக்கிறாய் என்று சொன்னார்கள் வெளியிலே இருப்பவர்கள். உடனே உள்ளே இருப்பவர்களுக்கு கொஞ்சம் வருத்தம், கோபம் வந்து விட்டது. அப்போ என்னை நங்காய் என்று கிண்டல் செய்கிறீர்கள், நானாதாய் வெட்கம் இல்லாதவள் என்று சொல்கிறீர்கள். இப்போ நான் வந்துதான் ஆக வேண்டும் என்று என்ன அவசியம்? நாங்கள் இல்லாமல் தான் நீங்கள் கண்ணனுடைய திருமாளிகைக்கு செல்லுங்களேன் என்று சொன்னால், ஆனால் அப்படி உன்னை விட்டு செல்ல முடியாதுமா? ஏனென்றால் நீ நா உடையாய், நாவன்மை படைத்தவள். ஒரு வார்த்தை நீ சொன்னால், நாங்களெல்லாம் சொன்னால் கண்ணன் கேட்கவே மாட்டான். ஆனால் நீ ஒரு வார்த்தை சொன்னால், நீ சொன்ன வார்த்தையை அப்படியே அவன் கேட்பான். நீ இல்லாமல் போனால் எங்களுடைய காரியம் நடக்காது. நீதான் நங்காய் நானாதாய், அப்படி இருந்தாலும் நா உடையாய், நாவன்மை படைத்தவள். நீ வந்து எங்களோடு கலக்க வேண்டும். சங்கோடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாட. கண்ணனை எல்லாரும் திருவாய்ப்பாடியிலே அவன் பரதேவதை, பரதெய்வம் என்று அவர்கள் தெரிந்து கொள்வதற்கு எந்த விதமான ஒரு கட்டமும் கிடையாது. எப்பொழுதும் அவன் அம்மனை அப்பூச்சி காட்டுகின்றான். சங்கு சக்கரங்களை சதா சர்வகாலமும் அவன் காட்டிக்கொண்டே இருப்பான். எல்லோருக்கும் தெளிவாக தெரியும் அவன் சங்கோடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணான், தாமரை போன்ற கண்ணை உடையவன். பங்கைய கண்ணானை பாட நீ எங்களோடு கலக்க வேண்டும் என்று ஒன்பதாவதாக இந்த கோபிகையை எழுப்புகிறார்கள். அவளும் வந்து இந்த கோட்டியிலே கலந்து பத்தாவதாக கடைசி கோபிகையாக ஒரு கோபிகையை நாளைய தின பாசுரத்திலே எழுப்பப் போகிறார்கள். இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் தேரழுந்தூர் என்கிற திவ்ய தேசம், மாயவரம் என்கிற ஊருக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம். இங்கே இழுக்கக்கூடிய எம்பெருமான் ஆமருவி அப்பன் என்ன, அந்த பசுக்களை மேய்க்கிற எம்பெருமான் என்ன அப்படியே அவனுக்கு பெயர். கோசகன் என்ன மாடுகளுடைய ஒரு நண்பன், உற்ற தோழன் என்ன அவருக்கு திருநாமம். மூலவருக்கு தேவாதிராஜன், தேவாதிராஜன் என்று அந்த மூலவருக்கு பெயர். உற்சவருக்கு ஆமருவி அப்பன் என அவன் சங்கோடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானாகவே அவன் எழுந்தருளியிருக்கிறான். இந்த பாசுரத்திலே அற்புதமான ஒரு இயற்கை காட்சி வர்ணிக்கப்பட்டதை நாம் அனுபவித்தோம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் என்று அதை அனுபவித்தோம். இந்த திவ்யதேசத்தை அனுபவிக்கின்ற திருமங்கையாழ்வார் அவர் என்ன சொல்கிறார்னா, அணியார் வயல் சூழ் அழுந்தூரே, அன்னம் பெடையோடு உடன்னாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே, நெல்லில் குவளை கண்காட்ட நீரில் குமுதம் வாய்க்காட்ட அல்லி கமல முகங்காட்டும் கழனி அழுந்தூர் நின்னானை என்ன புஷ்பங்களெல்லாம் எப்படி மலர்கின்றன, என்ன புஷ்பங்களெல்லாம் எப்படி வளர்கின்றன என்று அந்த அற்புதமான ஒரு இயற்கை காட்சியை சொல்லித்தான் இந்த திவ்யதேசத்தை மங்களாசாசனம் பண்ணுகிறார் திருமங்கை ஆழ்வார். சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் என்று திருமங்கை ஆழ்வார் அவரை பாடும் பொழுது, இந்த எம்பெருமானை பாடும் பொழுது, நெய்யார் ஆழியும் சங்கமும் ஏந்தும் நீண்ட தோள் உடையாய் என்ன, நெய்யார் ஆழி சங்கமும் ஏந்தும் தோழழகை உடையவன் எம்பெருமான் இந்த ஆமருவியப்பன் என்ற அந்த சங்குடு சக்கரமேந்தும் தடக்கையன் என்கிற வார்த்தை அப்படியே அவர் திருமங்கை ஆழ்வார் அங்கேயும் சொல்லி அனுபவிக்கிறார். அந்த எம்பெருமான் அவன் கண்ணன், சாட்சாத் கண்ணன். கண்ணனுடைய சேஷ்டிதங்கள் பலவற்றை சொல்லி இந்த திவ்யதேசத்தை ஆழ்வார் அனுபவிக்கிறார். எனவே இந்த வகையான பொருத்தங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த 14வது பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் தேரழுந்தூர், ஆமருவியப்பன் என்கிற எம்பெருமான் எழுந்தொழிருக்கின்ற தேர் அழுந்தூர் என்கிற திவ்ய தேசம் என்று காஞ்சி சுவாமி நிர்வகித்து காட்டியிருக்கிறார். தொடர்ந்து பாசுர அர்த்தங்களையும் திவ்ய தேச அனுபவங்களையும் அனுபவிப்போம். இணைந்திருங்கள் astroved tamil யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.